Panipuri எல்லாருக்கும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிது. ஆனால் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம மனசில் பதிஞ்சிருச்சுன்னு இருந்தது. ஆனால் அதை நானே தயார் பண்ணுறப்ப தான் தெரியுது, அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஹெல்த்தி தான். அது நல்லா ஜீரணமாகறதுக்காக நல்ல ஒரு சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்ற டிஷ் அப்படிங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியும். நம்மளும் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பர்ஃபெக்டான பானிபூரி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அப்பப்போ செஞ்சு நாம் சாப்பிடலாம். அதனால் என்ன பண்ணுறீங்க, டேட்ஸ் 50 கிராம், 25 கிராம் உலர் திராட்சை ரெண்டையும் அரை மணி நேரம் நல்லா கொதித்து மகிழ வேக விட்டுறணும். அதுக்கப்புறமா புளி அதையும் கரைச்சி உள்ளே சேர்த்துட்டு 3 ஸ்பூன் சர்க்கரை அதுவும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலை அதையும் கட் பண்ணி உள்ளே போட்டு நல்லா கொதித்து மசிஞ்சு வரணும். அதுதான் மெயினு. பிரிஞ்சி இலை போட்டுட்டு அதுக்கப்புறமா சுக்கு பொடி அது ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள், பிளாக் சால்ட்டு, சால்ட்டுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து பிளாக் சால்ட்டு போடுறோம். அந்த ஃப்ளேவர் வந்து பானிபூரிக்கு ரொம்பவுமே தேவை. அதனால் பிளாக் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து நம்ம வந்து வச்சுக்கிறப்ப எப்போ நமக்கு வேணுமோ அந்நேரம் ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதை வந்து நம்ம வந்து தண்ணி கூட கலக்கி வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா ஒரு மாதம்னாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குது. அதே மாதிரி ட்ரை மேங்கோ இருந்ததுன்னா ரெண்டை உள்ளே போட்டே கொதிக்க வச்சு வேக விடலாம். என்கிட்ட இல்லைங்கிறனால ட்ரை மேங்கோ பவுடர் தான் போட்டிருக்கிறேன். அதனால் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். க்ரீன் பானி அடுத்து நமக்கு வந்து க்ரீன் பானிக்கு வந்து புதினா, மல்லி இலை, மேங்கோ, மாங்காய், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். அரைச்சி எடுத்துட்டு அதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஜல்ஜீரா பவுடர், ஜல்ஜீரா பவுடர் ஒரு ஸ்பூன், பிளாக் சால்ட், ஜீரா பவுடர் போட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சுட்டா க்ரீன் பானி ரெடி. உருளைக்கிழங்க மசிச்சுட்டு கொண்டக்கடலை, மல்லி இலை, பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணது ஒன்று, பிளாக் சால்ட், சாட் மசாலா இதுக்கு போட்டுக்கணும். சாட் மசாலா, மிளகாய்த்தூள், சீரகத்தூள் போட்டு கலக்கி எடுத்துடுறப்ப மசாலா நமக்கு ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு கலந்து சாப்பிட்றப்ப பானியை ஊற்றி அவங்கவுங்களுக்கு யாருக்கு இனிப்பு பிடிக்கிறவங்க இனிப்பு ஜாஸ்தி ஊற்றிக்கலாம், காரம் பிடிக்கிறவங்க காரம் ஜாஸ்தி ஊற்றிக்கலாம். அப்படியே கலந்து எல்லா டேஸ்ட்டும் நம்ம வாயில் பட்டு செம்மையான ஒரு ஃபீல். அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கலாம், திருப்பி திருப்பி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.